ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வெங்காயம் ஒரு 150 கிராம் அரிஞ்சு வச்சாச்சு. கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் முட்டைக்கோஸு, 2 முட்டை, தக்காளி 2, இஞ்சி பூண்டு, சாப்பாடு. இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வதங்குது, பாதி வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம கடையில் வாங்குறது வீட்லேயே செஞ்சுக்கலாம். கொஞ்சம் காய்கறி நறுக்கி முட்டை கொஞ்சம் ஊற்றி வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா நிறைய சாப்பிட்லாம். கடையிலலாம் விலை அதிகமாக இருக்கும், அதனால் வீட்லேயே செஞ்சுக்கலாம். நல்லா வதங்கிட்டோம், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிட்டோம். இப்போ வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வதங்குது. இப்படியெல்லாம் தட்டுனா தான் பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா கடையில் இப்படி தான் தட்டி தட்டி செய்வாங்க. அதனால் இப்படி இப்படி அப்பப்போ தட்டிக்கோங்க. தட்டுனா தான் நல்லா சாப்பிடுங்க பிள்ளைங்க. அம்மாவும் அந்த மாதிரி தான் செய்கிறாங்க வீட்டில், அதனால் வீட்லேயே செஞ்சு கொடுமான்னு கேட்பாங்க பிள்ளைங்க. இந்த மாதிரி இப்போ தட்டிக்கோங்க. அப்பப்போ 2 தட்டு தட்டிக்கோங்க. இப்போ வந்து மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து பீன்ஸு கேரட்டு போட்டுக்கலாம். முட்டைக்கோசு போட்டுக்கலாம். போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம் நல்லா. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா ஃப்ரைட் ரைஸ் மசாலா போடுறோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம் மிளகாத்தூள். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்படி தட்டி தட்டி தான் செய்யணும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறோன்னு தெரியும். இல்லைன்னா பிள்ளைங்க நம்ப மாட்டாங்க. அதனால் இப்படி தட்டி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 3 முட்டை ஊற்றிக்கலாம். அப்போதான் சரியாக இருக்கும்.
கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். உப்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வந்து நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ வந்து சாப்பாடு தேவையான அளவு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்றது எவ்வளோ அளவோ அந்த அளவு போட்டுக்கலாம். இதில் வந்து ஃப்ரைட் ரைஸ் மசாலா 2 பாக்கெட் போட்டுக்கலாம். போட்டு கிளறி விட்டு ஒரு 3-4 நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம்னா ஃப்ரைட் ரைஸ் தயாராகிடும். கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராக ஃப்ரைட் ரைஸ் தயாராகிடுச்சு. 2 நிமிஷம் வச்சுருந்து எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு ஃப்ரைட் ரைஸு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கடையில் வந்து காய் வேகாமல் கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஒரு 2 ஸ்பூன் விட்டு வேக வச்சிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா காய் வெந்துடும். இந்த பாருங்கள், இந்த சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், வெஜிடபிள் எக் ரைஸ் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.